60+ ஆகிட்டேன் நான். இந்த காய்கறிகள் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். I am healthy. ஒரு வருஷமாக ஜுரம்னு படுத்ததில்லை, தொண்டை வலின்னு படுத்ததில்லை, எந்த டைப் ஆஃப் இதுவுமே எனக்கு வரல. மாடி தோட்டம் வீடு தோட்டம் தான் என்னோடய ஆரம்ப காலத்துலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தது. முழு விவசாயம் பண்ணுறது இந்த 3 வருஷமாக தான்.
எப்படி விவசாயத்துக்குள்ள வந்தீங்க சார்?
ஒரு பேஷன், ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்.
மற்றபடி சம்பாதிக்கிறவங்களுடைய எண்ணத்தில் வரல. நல்லா பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சம்பாத்தியம் வந்துருங்கிற நல்ல நம்பிக்கை இருக்குது. ஷேட் நெட் கான்செப்ட்டு நிறைய இடத்துல இருக்குது. அதாவது மாடி தோட்டங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இதில் என்னென்னா, we can avoid dust, humidity, sun கூட, சன்லைட் கண்ட்ரோல்ஸு எல்லாமே இது இருக்குது. பட் மினி பிளான்ஸ் வந்து சன் லவ்விங். ட்ரையல் மெத்தடில் தான் கேரட்டு, பீட்ரூட்டு, டர்னிப்பு இதெல்லாம் வந்து ட்ரையல் பண்ணிகிட்டு இருக்கோம் இது வரைக்கும். So I am not sure நான் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்ட்டு. As of now we are happy, நல்லா வந்துகிட்டு இருக்கு.
சார், கேரட்லாம் கூட இங்கே பண்ணுறீங்களோ?
எஸ், கேரட்டு, பீட்ரூட்டு, நூல்கோல், டர்னிப்,
ம். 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 நீங்கள் பண்ணாத காய்கறிகளே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
எது எது முயற்சி முடியுமோ அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டு வகையறாக நிறைய இருக்குது.
ம்.
அதெல்லாம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுரைக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து காமன். கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் I think grow பேக்ஸில் வந்துடுச்சுன்னா water is less, ஃபர்டிலைசர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டிய ஃபர்டிலைசர்ஸ் கரெக்டாக அந்த பிளான்ட்டுக்கு மட்டும்தான் போகும்.
ம்.
பக்கத்தில் இருக்க வீட்ஸ் அண்டு கிராஸஸுக்கு போகாது. வீட் மேட்ஸ்லாம் போட்டு தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ that எனக்கு களை எடுக்கிற வேலை குறைஞ்சிருச்சு. Phospho bacteria, potash bacteria, azospirillum, rhizobium இதெல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதெல்லாம் ஈச் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட், அது என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டை கற்றுக்கிட்டு we started applying, we are successful. ஆர்கானிக்குங்கிறது effect இருக்குது. இயற்கை வேளாண்மையோட எஃபெக்ட் நிஜமாவே நல்லா இருக்குது. இது இது யாரும் எதுவும் சொல்ல முடியாது. என் பேர் பரணிதரன்.
சொல்லுங்கள் சார்.
இது ஊர் வில்லேஜ் கமார்பாளையம், வெள்ளாத்துக்கோட்டை பஞ்சாயத், பூண்டி ஒன்றியம், ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டு.
சார், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் பிஇ மெக்கானிக்கலு.
நீங்கள் பேசிக்காகவே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
இல்லை, மாடி தோட்டம் வீடு தோட்டம் தான் என்னோடய ஆரம்ப காலத்துலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தது. முழு விவசாயம் பண்ணுறது இந்த 3 வருஷமாக தான்.
எப்படி விவசாயத்துக்குள்ள வந்தீங்க சார்?
ஒரு பேஷன், ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்.
மற்றபடி சம்பாதிக்கிறவங்களுடைய எண்ணத்தில் வரல. நல்லா பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சம்பாத்தியம் வந்துருங்கிற நல்ல நம்பிக்கை இருக்குது. ஆஸ் ஆஃப் நோ பிரேக் ஈவனில் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சார், இப்போ விவசாயம்லாம் பார்த்துருக்கேன்னா வெட்ட வெளியில் தான் பண்ணுவோம். நீங்கள் என்ன புதுசாக அந்த ஷேட் நெட் போட்டு பண்ணியிருக்கீங்க, என்ன?
ஓகே, ஷேட் நெட் கான்செப்ட்டு நிறைய இடத்துல இருக்குது. அதாவது மாடி தோட்டங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இதில் என்னென்னா, we can avoid dust, humidity, சன்னு கூட சன்லைட் கண்ட்ரோல்ஸு எல்லாமே இது இருக்குது. பட் மினி பிளான்ஸ் வந்து சன் லவ்விங் நல்லா தெரியும். But we train it up. இங்கே வச்சு சின்ன நாற்றுலேருந்து வளர்த்து வந்தோன்னா அதுக்கு இவ்வளோ தான் சன்லைட்டு தேவைன்னு அதுக்கே புரிஞ்சுக்கிற அளவுக்கு we train it up. It's a type of training given to the plants and so far சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. And most of the plants நாங்கள் 1 year 2 years run பண்ணிக்கிட்டு இருக்கோம். It is not 6 months or 3 months க்ராப்லாம் எதுவுமே இல்லை, எக்ஸெப்ட் ஆனியன். ஆனியனில் now it is almost 80 days, maybe another 10 to 15 டேஸில் we have to harvest it. Trial மெத்தடில் தான் கேரட்டு, பீட்ரூட்டு, டர்னிப்பு இதெல்லாம் வந்து ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். So I am not sure நான் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்ட்டு. As of now we are happy, நல்லா வந்துகிட்டு இருக்கு.
கேரட்லாம் கூட இங்கே பண்ணுறீங்களோ?
எஸ், கேரட்டு, பீட்ரூட்டு, நூல்கோல், டர்னிப்,
ம் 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 நீங்கள் பண்ணாத காய்கறிகளே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
எது எது முயற்சி முடியுமோ அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டு வகையறாக நிறைய இருக்குது. அதெல்லாம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுரைக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து காமன். கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் I think என்னை தேடி கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன் நான். அதுக்காக
சரி சார், ஏன் எல்லாம் க்ரோ பேக்கில் எதுக்கு வச்சுருக்கீங்க சார்?
க்ரோ பேக் கான்செப்ட் ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா என்னோடய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஹைட்ரோபானிக்ஸ் இது கல்ஃப் ஏரியாவில்.
ஓ ம்
ஸோ அந்த கான்செப்டில் வந்து க்ரோ பேக்ஸில் கொண்டு வந்தேன். ரீசன் எனக்கு வந்து சஃபிஷியன்ட் வாட்டர் சப்ளை இல்லை. இன்னும் நிறையா பண்ணுறதுக்கு கூட சஃபிஷியன்ட் வாட்டர் சப்ளை இல்லை.
ஓ
க்ரோ பேக்ஸில் வந்துடுச்சுன்னா வாட்டர் is less, ஃபர்டிலைசர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டிய ஃபர்டிலைசர்ஸ் கரெக்டாக அந்த பிளான்ட்டுக்கு மட்டும்தான் போகும்.
ம்
பக்கத்தில் இருக்க வீட்ஸ் அண்டு கிராஸஸுக்கு போகாது. வீட் மேட்ஸ்லாம் போட்டு தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ that எனக்கு களை எடுக்கிற வேலை குறைஞ்சிருச்சு. ஸ்பேஸிங் ப்ராப்பராக கொடுத்துருக்கோம். Because நான் மெக்கனைஸ்டு மெத்தடில் I have power weeders 2 unit வச்சுருக்கேன். அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஓரளவுக்கு நீட்னஸ் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்.
பார்த்தா தெரியுது சார்.
ஆர்கானிக்கை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பூச்சி வெரைட்டிகள் யூஸ் பண்ணுறோம். பட்டு எங்கள் ஒர்க்கர்ஸ் லெவலில் தெரியாத லெவல் வந்து என்ன, I'm using micro organisms. எனக்கு மெயின் கன்சல்டன்ட் வந்து மிஸ்டர் பிரிட்டோராஜ் தான். அவரோட இதுதான் மேக்ஸிமம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆன்டிஃபங்கல் லைக் வெர்டிசிலியம், பிவேரியா பெசானியா இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது தவிர பெசிலஸ் துரிஞ்சைசிஸ், பெசிலஸ் சப்டிலஸ், நிறைய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். Other than Azospirillum, Azotobacter, phosphobacteria which is commonly available everywhere, அதுவும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார் அதை யூஸ் பண்ணுறதுல என்ன நன்மைகள் கிடைக்குது சார்?
நன்மைகள் கிடைக்குதுன்னா எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு, எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி போட்ட உடனே எல்லாம் உடனே வர அளவுக்குலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து நுண்ணுயிர்கள், இதெல்லாம் நுண்ணுயிர்கள்.
ம்
ஸோ இது வந்து கண்ணுக்கு இம்மீடியட்டாலாம் தெரியாது. It takes at least 6 to 7 days to have at least an effect தெரியும் அப்படிங்கிற மாதிரி. Phospho bacteria, potash bacteria, azospirillum, rhizobium இதெல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதெல்லாம் ஈச் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட், அது என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டை கற்றுக்கிட்டு we started applying, we are successful. Chemical பண்ணி காசு சம்பாதிக்கிறதுனா எஸ் அக்ரீட். பட் இதை பண்ணி நல்லபடியாக பண்ணி இப்போ நான் 60+ ஆகிட்டேன். நான் இந்த காய்கறிகள் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். I am healthy. ஒரு வருஷமாக ஜுரம்னு படுத்ததில்லை, தொண்டை வலின்னு படுத்ததில்லை, எந்த டைப் ஆஃப் இதுவுமே எனக்கு வரல.
உண்மைதானுங்களா அது?
I am happy, I am healthy.
காரணம்
Daily 14 acre land, daily 5 வாட்டி 6 வாட்டி சுற்றுறேன். அதுவே ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். இதுக்காக தனியாக வாக்கிங் பண்ணுறதில்ல, ஜிம்முக்கு போகிறதில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. I'm happy. So ஆர்கானிக்குங்கிறது effect இருக்குது. இயற்கை வேளாண்மையோட எஃபெக்ட் நிஜமாவே நல்லா இருக்குது. இது யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஒன்லி திங் கொஞ்சம் ஹைப் ஆயிடுச்சு. ஆர்கானிக்னா விலை ஜாஸ்தி அப்படின்னு இல்லை.
ஆமாம் சார்.
ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் காஸ்ட்
இல்லைன்றீங்களா?
ஹானஸ்ட்லி
இல்லை சார், இப்போ விற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இது இயற்கை விவசாய பொருள் அப்படின்ட்டு அதிகமாக தான் விலைக்கு விற்கிறாங்க.
it's கிம்மிக்குன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது 2 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கல. It is gimmick. I am selling it. மற்ற காய்கறி என்ன விலையில் விற்கிறாங்களோ அதே விலையில தான் நானும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தோட்டத்துக்கு வந்து எடுத்தாங்கன்னா இன்னும் சொல்ல போனால் கடை விலையோட கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். So
லாபகரமாக இருக்குன்றீங்களா நீங்கள்?
as of now break even. எனக்கு இயற்கை இந்த சீற்றங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா இந்நேரம் நான் ப்ராஃபிட்லேயே இருந்திருப்பேன். இயற்கை சீற்றம் is uncontrollable. என்னதான் ஷேட் நெட் போட்டாலும் சரி, மேபி பாலி ஹவுஸ் போட்டேன்னா அந்த இயற்கை சீற்றமும் என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த அளவுக்கு இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுற பிளான் இல்லை. This was given by the government. கவர்மெண்ட்டோட இதில் எனக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. On subsidy basis 3000 square meters பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே எனக்கு அடிஷ்னல் டைம் ஆகுது.
மெயின்டெனன்ஸ்
கிழிஞ்சு போயிடுது, காற்று அடித்து கிழிஞ்சு போயிடுது. இப்போ நான் ஹேவ் தைக்கணும் இதை. இந்த மழை சீசன் முடியட்டுமேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது முடிஞ்சதுன்னா இதை தைச்சி இதை லெவல் பண்ணி விட்ருவேன் நான். ப்ளஸ் இது உள்ள ஹனி பீஸ் வச்சுருந்தேன் 3 இது. இந்த மழை சீசனில் it flew அவே, போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. So have to do something on that.
Sir, இப்போ வெளியில் பண்ணுறதுக்கும் இங்கே பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் not much. இது கொஞ்சம் கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் அண்ட் நார்மலாக ஃபுல் சாயிலில் பண்ணி மற்ற ஃபர்டிலைசர்ஸ் வாட்டர் வேஸ்டேஜை குறைச்சி, இது வேஸ்டேஜ் கம்மி. சன்லைட்டு ஏரை குறைச்சின்னா humidity is maintained here. At the same time over humidity ஆனாலும் பிளான்ஸுக்கு தப்பு தான். அப்போதைக்கு வென்டிலேஷன் ஏதாவது தேவைன்னு சொன்னால் ஒர்ஸ்ட்டு கேஸ் எங்களால் அந்த 2 டோர் தான் திறக்க முடியுது பீக் சம்மரில். இல்லாட்டி humidity will be very high here.
ஹை ஹியூமிடிட்டிக்குன்னு சில பிளான்ஸ் இருக்குது, அதை வளர்க்க ஆரம்பிக்கணும். லோ ஹியூமிடிட்டிக்குன்னு சில பிளான்ஸ் இருக்குது, அதை வளர்க்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் போக அதை நம்ம ட்ரெயின் பண்ணிக்கிட்டோன்னா அது plants will manage by itself. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன்.
சரி சார், இப்போ நீங்கள் விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? இயற்கை பண்ணுறாங்க, செயற்கை பண்ணுறாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க விவசாயிகளுக்கு?
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே iyarkai vivasayam தாராளமாக பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்க யூரியா, டிஏபி, பொட்டாஷு அது இது வாங்கி போடுறதுக்கு 2 ஏக்கரா இல்லை 3 ஏக்கரா ஆவரேஜாக எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஏக்கரா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு 2 மாடு வச்சுருந்தாங்கன்னா போதும், அவங்களே தயாரிக்கலாம் அவங்களோட உரங்களும் பூச்சி வெரைட்டியும். கோமியம் வந்து it's ஒரு டைப் ஆஃப் பூச்சி வெரைட்டி ப்ளஸ் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது அதில்.
ம் ம் ம்
வெறும் பூச்சி வெரைட்டி மட்டும் இல்லை, மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது அதில். மாட்டு சாணம், அமிர்த கரைச்சல், ஜீவாமிர்தம் போடுறோன்னா அதில் வந்து என்பிகே கவர் ஆகிடுது. அது போக again micro nutrients also there which is in less level. மீன் அமிலம் போட்டோன்னா அது இன்னும் நல்ல பூஸ்ட் ஆகிடுது. It's a booster.
ம்.
மீன் அமிலம் is 25% பூச்சி வெரைட்டி and remaining is fertilizer. It's quite good. நிஜமாவே முயற்சி பண்ணலாம். அட்லீஸ்ட் ஓகே, மனசு வரலைன்னா ஒரு பகுதியாவது அவங்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வரலாம். அவங்க சக்ஸஸ் பார்த்தாங்கன்னா வரலாம். இதுதான் நான் பார்க்குறவங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் இதையே வாழ்வாதாரமாக நம்பிட்டு இருக்கவங்களுக்கு நிஜமாவே கஷ்டப்படுறாங்க அவங்க. இது ரெகுலராக அவங்க வந்து அதே மெத்தடாலஜியில் போனால் தான் அவங்களுக்கு செட் ஆகுது. அவங்களால மாறுறதுக்கு அகெயின் ஒரு 1 இயர் 2 இயர்ஸுக்கு வந்து கொஞ்சம் நஷ்டங்கள் வரும்.
ஆனால் பண்ணலாம், சக்ஸஸ் பண்ணலாம்.
அதை பயப்படுறாங்க.
ஆனால் சக்ஸஸ் பண்ணலாம்
கண்டிப்பாக பண்ணலாம். எத்தனை பேர் வந்து காமிச்சாலும் நான் கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன்.
சார். நீங்கள் லார்ஜ் ஸ்கேல் பண்ணுறீங்க சார், 15 ஏக்கர் பண்ணுறீங்க. இப்போ ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அவங்கள கூட பண்ணலாமான்னு கேட்குறேன்
அவங்க இன்னும் நல்லா பண்ணலாம், இன்னும் நல்லா பண்ணலாம்.
அப்படின்றீங்களா?
ஒரு ஏக்கரா பண்ணுற நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. Because control is very less. ஒரு கார்னரில் நின்னாவே மொத்த ஏரியாவும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே கார்னரில் நின்னா என்னோட ஏரியா கவர் பண்ண முடியாது, நான் போய் பார்த்தா தான் நடக்கும்.
எல்லாத்துக்கும் ட்ரிப்பு போட்டிருக்கீங்களே, என்ன?
ஆமாம், இது வந்து அகைன் க்ரோ பேக்கில் போட்டு நான் ஆள் வச்சு ஊற்றிக்கிட்டு இருந்தேன்னா it is laborious, too much laborious. நிறைய எவ்வளோ ஊற்றுறது, ஒரு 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 லிட்டரு ஒரு தண்ணி ஊற்றிட்டு போயிட்டு இருக்கணும். ட்ரிப்ஸ் போட்டோமா ஒன்ஸ் இன் எ வீக் தான் நான் வந்து மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு அதை ஆன் பண்ணிவிட்டு பார்க்குறேன். ஒருத்தர் வந்து ஒரு ரவுண்டாக பார்ப்பார் இல்லையா, தண்ணி வருது வரலங்கிறது செக் பண்ணிப்பார். Because என் வாட்டரில் 650 TDS இருக்கு என் வாட்டர். அதனால் 1 வீக் யூஸ் பண்ணாமல் இருந்தால் சால்ட் டெபாசிட்ஸ் வரும் நாசில்ஸில். அதனால் ட்ரிப்புமே வந்து நான் டிஃப்ரெண்ட் நாசில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ரெகுலராக எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பட்டன்ஸ் யூஸ் பண்ணலை. You want to have look at it. இது ஒரு டைப் ஆஃப் இது 6 mm டேப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
So that salt deposits இதில் கம்மியாக இருக்குது. Plus we can control the amount of flow, எவ்வளோ வேணுமோ.
ம் ம்.
அப்படியே டெபாசிட் பிளாக் ஆனாலும் இது க்ளீனிங் is very easy.
இந்த ட்ரிப்புங்களா?
இந்த பட்டன், இந்த சிஸ்டமில் எனக்கு சால்ட் கண்டென்ட் நல்லா இருக்கவங்களுக்கு இது தேவையில்லை.
இந்த சிஸ்டத்தில்? ஆ ஆ.
சாதாரண பட்டன் ட்ரிப்ஸ் is sufficient. அதுலேயும் 4 லிட்டர்ஸ் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் up to 12 litres of water நான் கண்ட்ரோல் பண்ணலாம் பர் ஹவருக்கு.
பட் இந்த மெத்தட் பெஸ்ட்டுன்றீங்க உங்கள் இதுக்கு.
அதான் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டிசைட் பண்ணிக்கணும். எல்லாரும் வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குறதெல்லாம் வந்து horrible stuff of materials. 6 மந்த்ஸ்க்கு மேலே தாங்கலை, அதை மெயின்டைனும் பண்ண முடியல. இதெல்லாம் எனக்கு 4 இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குது ஹானஸ்ட்லி. அதே ப்ரைஸிங். இது ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிள் எல்லாமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான் க்ரோ பேக்ஸ். கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு ஒரு சப்ளையர் இருக்காங்க. Good enough, timely supply and good pricing.
எத்தனை வருஷத்துக்கு இது வருதுங்க சார் இது?
நவுத்தாமல் இருந்தால் 2 வருஷம் வந்தால் எனக்கு it's okay. But 6 மாதம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆனாவே என்னோட பிரேக், என்னோட காஸ்ட் வந்துடும்.
ம். இந்த பேக் மட்டும் தானே இல்லை பச்சை கலர்லேயும் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பச்சை கலர் வந்து 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் வரைக்கும் தாங்கும்.
ம்
அது வந்து expensive. It's 3 times costlier than this. 3 மடங்கு இதோட விலை ஜாஸ்தி அது. ஸோ எது வேணும்னு பார்த்தேன், 3 மடங்கு விலை ஜாஸ்தியாகி அது ஹேண்ட்லிங் சரியாக இல்லாமல் வேஸ்ட்டாக போகிறதோட இதில் எனக்கு ஹேண்ட்லிங் எதாவது போச்சுனாலும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
இது ஹேண்ட்லிங் is difficult, mobilise பண்ண முடியாது.
கம்மியாக பிரச்சனை இல்லை,
இப்போ காது மேலே பிடிச்சி தூக்குனீங்கன்னா கிழிஞ்சிரும்.
அப்படியே தான் இருக்கணும்.
அடியில் பிடிச்சி தூக்கலாம். அதனால தூக்குற மெத்தடாலஜி எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன் என் மக்களுக்கு. அடியில் பிடிச்சி தூக்குனா ஷிஃப்ட் பண்ணலாம்.
சரி
அப்படி போச்சுனாலும் எனக்கு loss is very less.
சரி, okay sir.
Green bag is very very successful. நிஜமாவே நல்லாயிருக்கும். அதெல்லாமே I am expecting at least 3 years எனக்கு வரும்ன்ட்டு.
சார் நம்ம இது ஷேர் நெட்டில் பார்த்தோம். நீங்கள் இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை?
ஏய் இல்லைங்க, நிறைய இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங் ஃப்ரம் my gate அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஒன்று 400 இது போட்டிருக்கோம். ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக ராக்ஸ் அண்ட் இது மற்ற கல்டிவேஷன் எதுவும் பண்ண முடியல. ட்ராகன் போட்டோம். ஆவரேஜாக பர் இயர் இப்போ this is second year complete பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு 2 இயர்ஸாக அரௌண்ட் 40 kg வந்தது எனக்கு, not much.
அப்படிங்களா?
ஆமாம், இது அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு க்ரோத் இல்லை. பட் நியர்பை இன்னும் சில பேர் பண்ணியிருக்காங்க, அவங்களாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நான் இது அகெயின் இதுலேயும் ஆர்கானிக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வெறும் எனக்கு தெரிஞ்ச அமிர்த கரைச்சல் ஜீவாமிர்தம் தான் நான் நிறையா கொடுத்துருக்கேன். இதை விட்டால் மீன் அமிலம், இதுதான் எனக்கு ஃபர்டிலைசர். மற்ற எதுவுமே எனக்கு ஃபர்டிலைசர் கிடையாதுங்க. பஞ்சகாவியா கூட நான் பண்ணுறதில்ல. அமிர்த கரைச்சல், மீன் அமிலம், இது ரெண்டு தான் எனக்கு மேக்ஸிமம். இதை விட்டால் micro organisms like azospirillum, phospho bacteria, potash bacteria, Then insecticides and fungicide treatment வந்து பெசிலஸ்ஸு, துரிஞ்சிஸ், சப்டிலிஸ்ஸு, புவேரியா, வெர்டிசிலியம், மெட்டரைசியம் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த டோட்டல் இதுவுமே அது அகெயின் I repeat, எனக்கு மிஸ்டர் பிட்டராஜோட இதில் கன்சல்டேஷனில் தான் நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதை விட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லைம் வச்சுருக்கேன். இட்ஸ் சாத்துக்குடி மாதிரி, பட் ஸ்மாலர் சைஸ். காயாகவே பறிச்சிங்கனாவே ஸ்வீட்டாக இருக்கும். அதில் புழிஞ்சு எடுத்தால் ஸ்வீட்டாக இருக்கும். சுகரே ஆட் பண்ணான்னு வேணாம். இது தாய்லாண்ட் வெரைட்டி. இது
இருக்குங்களா? அதெல்லாம் காய் இருக்குங்களா?
இப்போ இல்லை, இனிமேல் தான் it's season, பூக்க வேண்டிய சீசனு. அது கூடயே கொஞ்சம் மார்க்கெட் அப்படிங்கிற லெமன் வச்சுருக்கேன், ஒரு 4-5 செடி. ஊடு பயிராக பச்சை பயிர் போட்டிருக்கேன். பச்சை பயிர் போட்டு, ஏன்னா எனக்கு அகெயின் வீட்ஸ் அண்ட் இந்த தொல்லைகள் இருக்குது. அதனால் பச்சை பயிர் போட்டு அதை எடுத்தேன்னா அதுக்கு அடுத்தது வேறு எதாவது எள்ளு போட்டு எதையாவது ஒன்று ஊடு பயிர் நடந்துக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும்.
வச்சுட்டே இருக்கீங்க.
இது போக என்னோடய பவுல்ட்ரிக்கும் அது ஃபீடு. அது வந்து பச்சை பயிர் தெரிச்சு விட்டேன்னா அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா முளைச்ச வந்தோடனே வந்து சாப்பிட்டு போயிடுச்செல்லாம். அது ஃபுல்லாக போட்டிருந்தேன்.
ம்.
அந்த காய் வந்ததுக்கப்புறமும் என்னோடய பவுல்ட்ரியை வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த பச்சை பயிரில். அது போக மீதி தான் எனக்கு.
மீதிலாம் உங்களுக்கு எடுத்துக்கோங்க.
ஏன்னா அவங்களுக்கு தனியாக நான் வேறு எதுவும் ஃபீடு எதுவும் வாங்குறதில்ல, வேறு எதுவுமே இது பண்ணுறதில்ல. அவங்களுக்கு இதுதான் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டே வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி பவுல்ட்ரியோட ட்ரீட்மெண்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டி வெங்காயம் பூண்டு
ம்.
கட் பண்ணி காலையில் அது திறந்து விடுறதுக்கு முன்னாடி கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். இவங்களுக்கு இது ஷார்ட்டேஜாக இருக்குன்னு சொன்னால் நான் இந்த பக்கம் சூப்பர் நேப்பியர் வளர்க்குறேன்.
ஓ ஓ.
அதை தாண்டி சொர்க்கம்னு ஒரு கிராஸு இந்த மழையில் வீணாக போயிடுச்சு, புதுசாக சீட்ஸ் போட்டிருக்கேன் நான்.
சொர்க்கம் ஒரு கிராஸ் அது.
சொர்க்கம் அப்படின்னு ஒரு கிராஸ் வெரைட்டி.
மற்ற கிராஸ்க்கு அதுக்கு எதனா வித்தியாசம் எதனா இருக்குங்களா?
ஆமாம், இதெல்லாம் வந்து லைஃப் லாங் பெரிய நெல். இது வெட்டிய வெட்ட வந்துக்கிட்டே இருக்கும். இது நேப்பியர், ஓகேங்களா.
ஓ. சொர்க்கம்ன்றது?
சொர்க்கம்ங்கிறது 3 ஹார்வெஸ்ட் இல்லை 4 ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அது காலி. அதுக்கப்புறம் திருப்பி ரீசீட் பண்ணணும் அது. ஸோ அது உங்களுக்கு ஷார்ட்டேஜ் இருந்ததுன்னா இதாகிடும். வெக்கல் வாங்கி வெளியிலேருந்து தான் வாங்கி போடுறேன். நான் இங்கே ரைஸ் பேடி பண்ணுறதில்ல because of water shortage. In fact இவ்வளோ பண்ணுற வெஜிடபிள்ஸுக்கே எனக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குது இப்போ. அதுக்காக ரொம்ப கண்ட்ரோல்டாக ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ ஆடு மாடோட கிரேசிங் ஏரியா இது. ஒரு 300 மாமரம் இருக்குது. Around 5 acres of land. இன்னும் ஆடு மாடுலாம் இல்லாட்டி நான் இங்கேயும் ஓடு பயிர் பண்ணிவிடுவேன். பாவம் அதுங்களுக்கும் சாப்பாடு வேணுமேட்டு அதை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். நாட்டு மாடுகள் தான், ஆனால் அகெயின் கிராஸ் பிரீட்ஸ் தான். It is not a pure நாட்டு மாடு கிடையாது.
புதுசாக இப்போ நான் ட்ரை பண்ண போகிறது சாட்டர்டே அன்னைக்கு ட்ரோன் ஹையர் பண்ணியிருக்கேன். வால் டு வால், இந்த வால்லேருந்து அந்த வால், லெஃப்ட் சைடு ரைட்டு, இந்த வால்லேருந்து அந்த வால், வால் டு வால் நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். பூச்சி வெரைட்டி நம்ம கற்பூர கரைசல் தான் பண்ண போகிறேன். ஸோ that cross இதாகும் இதாகும், நாடு மாடுகளுக்கு ஒரு கெடுதலும் கிடையாது. அதோட என்ன வேணும் நம்மளுக்கு? பூச்சி மருந்து யூஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கோன்னா என்றைக்குமே நம்ம தைரியமாக பண்ணலாம். ஆடு மாடு கோழி எதுக்குமே வந்து எதுலேயுமே பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு. இதுக்கு நோய் வருதா அது நோய் வருன்ட்டு அதோட நம்மளுக்கு வேறு என்ன வேணும்? அவங்களுக்கே ஒன்றும் பண்ணலைன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எதுவும் ஒன்றும் பண்ணாது. இந்த பக்கம் ஒரு 100 முருங்கை செடி வச்சுருக்கேன், 100 வச்சுருக்கேன். இது PKM2 variety. ஊடு பயிராக பச்சை பயிர் போட்டிருக்கேன். இது முடிஞ்சதுன்னா மறுபடியும் ஊடு பயிர் எள்ளு போடுவோம்.
இந்த பக்கம்
இவர் பார்த்துட்டீங்க நீங்கள் ஆல்ரெடி. எங்கள் சூப்பர்வைசரு
3 ஏக்கரா கொய்யா தோப்பு இருக்குது.
ஃபுல் கண்ட்ரோலும் அவர் தான். Technically water line, power, machinery controls, labour controls எல்லாம் அவர் தான் பார்த்துட்ருக்கார். ஸோ எனக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி. அகெயின் அவங்களுக்கும் சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அதனால் அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னமும் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்களால அது அந்தளவுக்கு டிசைட் பண்ண தெரியாது. மற்றபடி ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து நாட்டு மருந்துங்க தான். மீன் அமிலம் அவங்க தான் ப்ரிப்பேர், அவங்களே தான் தயாரிக்கிறாங்க. கிட்ட நின்று கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்காங்க செக் பண்ணுறது தான் என்னோடய வேலை. ஆஃப் லேட் இப்போ நான் சாணி பாசி கூட ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். 15 days old அங்கே இருக்க வச்சுருக்கேன். இன்னொருத்தர்ட்டேருந்து மதர் இது கொண்டு வந்தேன், திரவம் கொண்டு வந்து அதை போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.